Hi friends, welcome back to our Rainbow Colour channel. இன்னைக்கு இந்த பதிவில் என் அகிலமே நீதானே என்ற தொடர்கதையின் இரண்டாம் பகுதியை கேட்க உள்ளோம். வாங்க கதைக்குள்ள போலாம். விதுரனை வீல்சேரில் அமர வைத்த பின் மதுவின் வீட்டினரை பார்த்த விதுரனின் தாய், எல்லாம் ரெடி என்றால் நாங்கள் கிளம்பவா என கேட்டார். அதற்கு சங்கனி, ஒரு அரை மணி நேரத்தில் கிளம்ப முடியுமா? சிறிது நேரம் மதுவுடன் பேச வேண்டும் என்று கூறினார். அப்போது மித்திரனும் தனக்கு போன் வருவதாக கூறி அவ்விடம் விட்டு நகர்ந்தான். அரை மணி நேரம் கழித்து வந்த மது முகத்தில் இறுக்கத்தை தவிர வேறெதுவும் இல்லை. தனது வீட்டினரை திரும்பியும் பார்க்கவில்லை. அவள் விதுரனின் அருகில் வந்து அமைதியாக நின்றாள். அவர்கள் வந்தவுடன் மதுவை மட்டும் தங்களுடன் அழைத்துச் சென்றனர் விதுரன் வீட்டினர். டிரைவர் வண்டியோட்ட அவர் அருகில் மித்திரனும் பின் சீட்டில் விதுரனும் மதுவந்தியும் அமர்ந்திருந்தனர். கார் பயணம் அமைதியாக வருவது பிடிக்காத மித்திரன் பின்பக்கமாக திரும்பி மதுவிடம் கேள்வி கேட்க ஆரம்பித்திருந்தான். ஏமா தங்கச்சி, உன் பெயர் என்ன? எல்லோரும் மது என்று கூப்பிட்டதால் முழு பெயர் சொல்லணும் என்று கேட்டான். மதுவந்தி அண்ணா என்று கூறிவிட்டு அமைதியானாள். அவளது முகத்தை பார்த்தவனுக்கு அவள் கம்ஃபர்டபுளாக இல்லை என புரிய வேறெதுவும் கேட்க முடியாமல் அமைதியானான். அரை மணி நேர பயணத்தில் ஒரு அழகிய பெரிய மாளிகையை வந்தடைந்தனர். பல வண்ண மலர் செடிகள் பாதையின் இருபுறமும் சீராக பராமரிக்கப்பட்டு அழகாக பூத்து சுற்றிலும் நறுமணத்தை பரப்பியவாறு இருந்தன. பாதையின் இரு பக்கமும் மலர் தோட்டமும் நடுவில் பெரிய நிழற்குடை ஒன்றின் கீழ் வட்டமாக மேசை போன்றும் அரை வட்டமாக இரண்டு இருக்கைகளும் இரண்டு பக்கமும் அமைக்கப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து கார் நிறுத்துமிடம் அங்கிருந்து 10 அடி தூரத்தில் கார் செட் இருந்தது. கார் நிறுத்துமிடத்தில் நின்றதும் முதலில் இறங்கிய மது விதுரன் இறங்க ஏதாவது கதவை திறந்துவிட்டு வீல் சேர் எடுத்து வைத்தாள். மித்திரன் முகத்தில் மெச்சுதல் இருந்தது. விதுரன் முகத்தில் எதுவும் தெரியவில்லை. மது இப்பொழுதும் யாரையும் நிமிர்ந்து பார்க்கவில்லை. இவளது செயலை வீட்டினர் அனைவரும் பார்த்தனர். ஆனாலும் எதுவும் சொல்லவில்லை. இங்கே உனது நிலை வேலைக்காரி என்றது நன்றாக நினைவில் இருந்தால் போதும் என கலைவாணி கூறினார். பின் இன்னும் ஏன் அங்கேயே நிற்கிறீங்க? உங்களுக்கு நடந்ததெல்லாம் கல்யாணமா? அந்த கருமத்துக்கு எல்லாம் ஆரத்தி எடுக்க ஒருத்தரும் இல்லை, வீட்டுக்குள்ள வாங்க என்றவர் நடக்கவே இயலாத இவனுக்கெல்லாம் கல்யாணம்தான் ஒரு கேடு என்றபடி உள்ளே சென்றார். அவர் சொன்னது அனைவருக்கும் கேட்டாலும் அவரை எதிர்த்து யாரும் பேசவில்லை. அதை பார்த்தவளுக்கு ஒன்றும் புரியவில்லை. எனினும் விதுரனை தள்ளிக்கொண்டு உள்ளே செல்ல முயல அங்கேயே நில்லுங்க என்றபடி வந்தாள் அவனது தங்கை ஸ்ரீதேவி. வந்தவள் ஆரத்தி சுற்றி போட்டு பொட்டு வைத்து உள்ளே செல்ல கூறினாள். விதுரனுடன் உள்ளே சென்றவள் எங்கு செல்வதென்றெல்லாம் தெரியாமல் சுற்றி பார்த்தாள். அது பெரிய மாளிகை என்பதால் பிரம்மாண்டமாக இருந்த வரவேற்பறையிலேயே அவள் நின்றிருந்தாள். ஒரு பக்கம் 3 அறைகளும் மாடிக்கு செல்ல படிக்கட்டும் இருந்தது.
மறுபக்கம் ஒரு அறையும் லிப்டும் சமையல் அறையும் இருந்தது. அவள் சுற்றி பார்ப்பதை பார்த்த கலைவாணி எரிச்சலாக, என்ன அம்மனிக்கு இதெல்லாம் சொந்தம் என்று நினைச்சு பாக்குறீங்களோ? இங்க நீ ஒரு வேலைக்காரிதான், 2 வருஷத்துல இங்க இருந்து போயிடுவாய். இதையெல்லாம் உரிமை கொண்டாட ஆசைப்படாம சொல்றத மட்டும் செய் என்றார். அவர் கூறியது மனதை வருத்தினாலும் மது எதுவும் பேசவில்லை. அப்போது பாட்டி வரவும் கலைவாணி அங்கிருந்து நகர்ந்தார். மதுவிடம் வந்த பாட்டி சுவாமி விளக்கேற்ற வேண்டும் என கூறி சுவாமி அறைக்கு அழைத்து சென்றார். மூன்றாவதாக இருந்த அறையில் சில கடவுளின் படங்களின் முன்னிருந்த குத்து விளக்கை ஏற்றிவிட்டு வெளியே வந்தாள். அவளை தன்னுடன் ஓய்வெடுக்க வருமாறு கூறிய பாட்டி மித்ரனிடம் விதுரனை அவனது அறைக்கு அழைத்துச் செல்ல கூறி சென்றார். அவர் சென்றதும் ஒவ்வொருவரும் தம் தமது அறைகளுக்கு சென்றனர். அறைக்கு வந்த விதுரன் ஏதோ யோசனையாக இருப்பதை பார்த்த மித்திரன் அவனிடமே காரணம் கேட்டான். என்ன விதுரா, வந்ததிலிருந்து எதையோ யோசிக்கிறாய், என்னன்னு சொன்னாதானடா ஏதாவது எனக்கு தெரிஞ்சா சொல்லுவேன் என்றான் மித்திரன். இல்ல மித்து, இந்த மதுவை பற்றி தான் யோசிக்கிறேன் என்றான். என்னது மதுவை பற்றியா? அவளை பற்றி என்ன நினைக்கிறாய்? அவனது மனநிலையை அறிய கேட்டான். எனக்கென்னவோ அவளுக்கு என்னை பற்றி கூறப்படவில்லை என்று நினைக்கிறேன். ஏனெனில் நீ என்னை வீல் சேரில் ஏற்றுவதை அதிர்ந்து பார்த்தாள் என யோசனையாக கூறினான். அதை நானும் கவனிச்சேன். வேறு என்ன யோசிக்கிறாய் என மித்திரன் கேட்கவே, இன்னும் யோசித்தபடியே எனக்கு தெரிஞ்சு பணம் என்று சொன்னவுடன் எதையும் கேட்காமல் சரி என்று கூறியிருக்க வேண்டும். இல்லை என்றால் இதில் வேறெதுவும் இருக்கிறதா என்று தோன்றுகிறது என கூறினான். அவன் கூறுவதை கேட்ட மித்ரனுக்கு விதுரனை நினைத்து ஆச்சரியமாக இருந்தது என்றாலும் அவன் ஏன் அப்படி கூறினான் என அறிய, உனக்கு ஏன் அப்படி தோன்றுகிறது என கேட்டான். மதுவுக்கு ஒரு அண்ணா, ஒரு தம்பி, ஒரு தங்கை என்றுதானே அம்மா கூறினார். ஆனால் மண்டபத்தில் அவளது தம்பி இல்லை. அதோடு அவளுக்கு எல்லாம் தெரியும், எல்லாத்துக்கும் சம்மதித்த அக்ரிமெண்டில் கையெழுத்து போட்டு தந்தவள் என்று கூறி தானே திருமணம் நடந்தது. அப்படியெல்லாம் தெரிந்தவள் என்றால் மணமேடை வரும்போது என்னை பார்த்து குழம்பியவள் பின்பு ஏன் அதிர வேண்டும்? அதெல்லாம் விட முக்கியமானது, அவளுக்கு பணத்தில் பெருசா இன்ட்ரெஸ்ட் இல்லை. இருக்கிறதே போதும், என்னால சம்பாதிக்க முடிஞ்சதை கொண்டு வாழ நினைக்கிறவள் ஏன் பணத்துக்காக சம்மதிக்கணும் என தனது குழப்பங்களை கூறிக்கொண்டிருந்தான். அவன் கூறுவதை கேட்டுக்கொண்டிருந்த மித்திரன் அவனை அதிர்ந்து பார்த்தவாறு, அவளை உனக்கு முதலிலேயே தெரியுமா? எப்படி தெரியும்? எனக்கு தெரியாமல் எப்படி உனக்கு பழக்கம் என கேட்டாள். அவனை முறைத்த விதுரன், இதுவா இப்ப முக்கியம் என எனக்கு இதுதான் முக்கியமில்லை என்றால் எனக்கு ஒரு உண்மை தெரியும், உனக்கு சொல்ல மாட்டேன் என்று சிறு பிள்ளை போல மிரட்டினான்.
அவளை பற்றி உனக்கு தெரியும். ஒரு நாள் சிக்னல்ல நிற்கும் போது ஒரு அம்மா மயங்கி விழுந்து அடிபட அந்த அம்மாவை பக்கத்து டீ கடை பெஞ்சில் இருக்கிற உட்கார வைத்து முதலுதவி செய்து அவரின் மகனை வரவழைத்து அவனுடன் அனுப்பும் போது அவன் நன்றி கூறி தனது பர்சிலிருந்து பணத்தை எடுத்து கொடுத்தான். அதை பார்த்தவள், நான் இதுக்காக செய்யவில்லை, யாராக இருந்தாலும் இப்படிதான் செய்வேன், எதை யாரிடமும் எதிர்பார்க்கவோ வாங்கவோ மாட்டேன், என்னால் எனக்கு தேவையான அளவு பணம் சம்பாதிக்க முடியும் போது இது தேவையில்லை என்று கூறி சென்றார். ஒரு முக்கியமான பிசினஸ் கால் கதைக்க இறங்கி கதைத்து முடித்துவிட்டு காரில் ஏற போகவே அந்த அம்மா மயங்கி விழுந்தார். நான் அருகில் செல்ல நினைக்க மது வந்து விட்டார். சரி, என்ன செய்கிறார் என ஏதோ ஆர்வத்தில் கவனித்த போதுதான் இதையெல்லாம் கேட்டேன். இதை அன்றே உன்னிடமும் சொல்லிவிட்டேன் தானே என விதுரன் முடிக்க, முதல் ஆமா ஆமா ஞாபகம் இருக்கு, ஆனா அது இந்த மதுதான் என்று உனக்கு எப்படி தெரியும் என்றான் மித்திரன். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், நான் இப்ப உயிரோடு இருக்க காரணமே அவள்தான். என்னடா சொல்ற, நீ உயிரோடு இருக்க அவள் எப்படி காரணமாவாள் என குழப்பாம விளக்கமா சொல்லு. டேய், அந்த ஆக்சிடென்ட் நடந்த போது காரில் அடிபட்டிருந்த என்னை காப்பாத்தி அந்த இரவிலும் தனியாக ஆட்டோ ஒன்றை கூப்பிட்டு கஷ்டப்பட்டு என்னை தூக்கி ஆட்டோவில் ஏற்றி கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணி பிளட்டு கொடுத்து ஆரம்ப செலவுக்கு தனது செயினையும் கொடுத்து விட்டு போனது மதுதான். எனக்கு மது வரும்போது கான்சியஸ் இருந்தது. ஆட்டோவில் போக போக தான் முழுக்க மயங்கினேன். அதுதான் எனக்கு அவளை அடையாளம் தெரிந்தது என்றேன். அதை கேட்டுக்கொண்டிருந்த மித்ரனுக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. விதுரனை காப்பாற்றிய நபரை பார்த்து நன்றி கூறி ஏதாவது செய்ய வேண்டும் என்று அவன் வீட்டிற்கு வந்த பின் எத்தனை முயற்சி எடுத்திருப்பான். அவளை கண்டுபிடிக்கவே முடியவில்லை. முகம் மட்டும் தெரிந்தால் போதும் என சிசிடிவி ஃபுட்டேஜ் பார்த்தான். அவளது முகமெல்லாம் விதுரனின் ரத்தம் இருந்ததால் அடையாளமே தெரியவில்லை. மித்ரனின் அமைதியை பார்த்த விதுரன், அதுதான் அவளை பற்றி சொல்லிட்டேனே, உனக்கு என்ன உண்மை தெரியும் என கேட்டான். விதுரனின் கேள்வியிலிருந்து அவனை பார்த்தவன், நீ அவளை பற்றி கூறியது எல்லாம் சரிதான், அதே போல் உனது சந்தேகமும் சரியானது என்றான். என்னது, எனது சந்தேகமும் சரியா? அப்படி என்றால் என்னை பற்றி தெரியாமலா திருமணம் செய்தாள் என கேட்டான். உன்னை பற்றி மட்டுமல்ல, திருமணத்தை பற்றியே தெரியாது என மித்திரன் கூற அவனை அதிர்ந்து பார்த்து கொண்டிருந்தான் விதுரன். என்ன வியூவர்ஸ், கதை இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்கல. அடுத்த பதிவில் அடுத்த பகுதியுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.